நடிகை சம்பந்தப்பட்ட வழக்கில் சீமானுக்கு நேற்று கொடுத்த சம்மனை பற்றி வேற ஒரு காணொலியில் பேசணும், அதனுடைய இம்பேக்டை பற்றி பேசியிருந்தோம். இப்போ அந்த சம்மனை தடை செய்ய சொல்லி, சம்மனையில் அந்த கேஸே தடை பண்ண சொல்லி சீமான் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கனாக்கா, அந்த இன்வெஸ்டிகேஷனை தடை பண்ணியிருக்காங்க. அப்படின்னாக்கா ஹைகோர்ட்டில் சொன்னாங்க இல்லைங்களா, பனிரெண்டு வாரங்களுக்குள் அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஓவரால் அந்த கேஸை தடை பண்ணியிருக்காங்க. நம்ம நேத்தே சொன்னோம், அந்த சம்மனுக்கு வந்து ஒரு வேலிடிட்டி பீரியட் தான் இருக்குது, அது just a matter of five thousand rupees penalty அப்படின்னு சொல்லி நேத்தே சொன்னோம். இப்போ இந்த ஸ்டே எப்படி கொடுத்துருக்காங்கனாக்கா, இது பன்னிரெண்டு வருஷமா நடக்குது இந்த கேஸ். அப்பப்போ ரீஓப்பன் பண்றாங்க, அப்பப்போ க்ளோஸ் பண்றாங்க, அப்பப்போ விட்ரா பண்றாங்க, அப்பப்போ ரீஓப்பன் பண்றாங்க. இப்படி இருக்கிற இந்த கேஸ் வந்து there is a motive, ஒன்று ஒரு மோட்டிவ் ஒன்று இருக்கும், அது இல்லாமல் மெயின்டைனபிலிட்டின்னு ஒன்று இருக்கும். இந்த ரெண்டுமே இன்டர் ரிலேட்டட். இந்த சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கனாக்கா, ஜட்ஜஸ், இது நீங்க பேசி தீர்த்துக்கலாமே, நீங்க போடுறீங்க விட்ரா பண்றீங்க, போடுறீங்க விட்ரா பண்றீங்க, இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் முதல்ல பேசி தீர்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சீமான் அவர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க காம்பன்சேஷன் கொடுத்து நாங்க க்ளோஸ் பண்ணிக்கிறோம், இது ஒன்றும் இவ்வளவு பெரிய வழக்கா கொண்டு வர்றதுக்கான முகந்தாரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன சொல்றாங்க, ஹைகோர்ட்ல போட்ட பனிரெண்டு வாரத்துக்குள் இந்த வழக்கை விசாரித்து முடிவு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு போலீஸ்க்கு கொடுத்த கேஸ் மேல இன்னைக்கு ஸ்டே ஆயிடுச்சு. இப்போ இந்த தகவலை சொல்லலாம் அப்படின்றத நம்ம இந்த காணொலியை போடுறோம். அதாவது ஒரு சின்ன மேட்டர் எவ்வளவு பெரிய புகா பூதாகரமா ஆயிட்டு அப்புறம் ஒன்றும் இல்லாம சப்புன்னு ஆயிடுது பாருங்க. இதுக்குள்ள அவ்வளோ பரபரப்பா பேசணும், இது பண்ண நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னோம் சார், இது வந்து ஒரு ஒரு five thousand rupees summon matter, இது வந்து இதுல ஒன்று பெரிய ஒரு முகாந்தாரம் இல்லை, ஈஸியாக சால்வ் பண்ண மேட்டர்னு சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுத்தோன்னே இந்த மேட்ரு இதோட நிறைவடைந்து விட்டது. ஸோ இதை ஜனங்களுக்கு சொல்லலாம் அப்படின்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.